அன்பு உறவுகளுக்கு வணக்கம். திட்டமிட்டபடி விஜய் அவர்களினுடைய ஜனநாயகன் இசை வெளியீட்டு விழா மலேசியாவில் மிகச் சிறப்பாக நடந்து முடிந்திருக்கிறது. அங்கே அரசியல் உங்களினுடைய கட்சியினுடைய கொடியை பயன்படுத்தக்கூடாது என்பதையும் மீறி சில தொண்டர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். அதையும் மீறி அரசியலே பேசக்கூடாது, அரசியல் மேடையாக இதை மாற்றக்கூடாது என்று சொல்லியும் விஜய் அவர்கள் மிக அழகாக தெளிவாக தன்னுடைய அரசியலை அங்கே மறைமுகமாக பேசிவிட்டார். நடைபெறக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் தனியாக களம் காண்பீர்களா, அணியாக களம் காண்பீர்களா என்ற எதிர்பார்ப்பை அங்கே அந்த எதிர்பார்ப்புக்கு விடை அளித்து விட்டார். இத்தனை ஆண்டுகளாக 32 ஆண்டுகளாக உங்களோடு சேர்ந்து நான் என்னுடைய பயணத்தை மேற்கொண்டு இருக்கக்கூடிய நிலையில் நான் எப்படி தனியாக களம் காண்பேன் உங்களுக்கே தெரிய வேண்டாமா? அதனால் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் தன்னுடைய தலைமையின் கீழ் சில கட்சிகளை இணைத்து கொண்டு தனியாகவே தனி அணியாகவே களம் காணப் போகின்றார். தனியா அணியா தனி அணி என்ற ஓர் அழகான விடையை அங்கே அளித்திருக்கின்றார். அடுத்து ஒரு காணொலியில் காண்போம். வணக்கம்.